அதுக்குள்ளேயே தான் கிடக்குறா.
ஆ ரெடி ஆயிட்டீங்க madam, ready.
Okay right super.
ஆ
sir join ஆயிடுச்சா?
ஆ அதான் அதான். ஓகேவா? ரெடி ஆயிடுச்சா? வாங்கிட்டு வா. சரி ஓகே.
சார்
ஆ பேசுங்க பேசுங்க அப்படியே.
ஆ உள்ள ஜாயின் ஆயிடுங்களா? சரி சரி, இன்னும் ஒண்ணும் காணோம்.
ஆ ஓகே ஓகே, பேசுங்க பேசுங்க.
ஆ ரைட் ரைட். எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த எனது குருநாதருக்கு பாதம் நமஸ்கரித்து என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு நம்ம இங்க லைவ்ல பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா கோச்சாரமும் காலச்சக்கரமும் அப்படிங்கிற டைட்டில் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே கோச்சாரம் அப்படிங்கிறது காலச்சக்கரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சப்ஜெக்ட் அப்படின்னே சொல்லலாம். கோச்சார ரீதியான விஷயத்துக்கும் காலச்சக்கரத்துக்கும் என்ன வித்தியாசம், அதை எப்படி இணைக்கணும், எப்படி எடுக்கணுங்கிறத நம்ம தெளிவா இந்த வீடியோல பார்ப்போம். கோச்சாரம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா ஒன்பது கிரகங்களும் இயங்கக்கூடிய ஒரு தன்மை. இதுல ஒரு அடிப்படை பேஸ் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஜனன ஜாதகம் அப்படிங்கும்போது நம்ம பிறந்த ஜாதகம் இருக்கு இல்லையா, அது அடிப்படையா இருக்கும்போது கோச்சாரம் அந்த கிரகத்தை தொட்டு செல்லும் போது அந்த அமைப்பு, அந்த பாவம் உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னே சொல்லலாம். அப்போ இந்த கோச்சாரம் சார் எக்கோ அடிக்கிறீங்களா? ஃபேன் இல்ல ஃபேன் ஓடுது, ஆஃப் பண்ணி பாக்குறேன். ஆ பண்ணி பண்ணிட்டாங்க. இப்ப பாருங்க. அப்போ கோச்சாரம் அப்படிங்கும்போது ஒருத்தர் பிறந்த ஜாதகத்துல கோச்சார கிரக அமைப்பு நடக்கக்கூடிய திசாபுத்தி அதனுடைய செயல்பாடுகள் பார்வைப்படும் போது உயிர்ப்பிக்கக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்லலாம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா ராகு, கேது, குரு பகவான், சனி பகவான் அப்படிங்கிறது வருட கிரகங்கள் இல்லையா? ஒன்றை வருடத்துக்கு அப்படிங்கும்போது ராகு, கேது, குரு பகவான் ஒரு வருடம், சனி பகவான் இரண்டரை வருடம் இல்லையா? அப்போ இந்த ஒன்பது கிரகங்கள்ல இந்த நான்கு கிரகத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் நம்ம கொடுக்கிறோம். ரீசன் வருட கிரகம் அப்படிங்கறனால தினமும் மாறக்கூடிய அமைப்பு சந்திரன், அதோடு பாத்தீங்கன்னா சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் மாத கிரகங்களா இருக்கிறதுனால அதனுடைய பலன்கள் அப்படிங்கும்போது இந்த முக்கியமா இந்த நான்கு கிரகத்துக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்றது. அப்போ கோச்சார ரீதியாக கிரக அமைப்புகள் யார் வீட்டுல சஞ்சாரம் ஆகிறாங்க, எந்த மாதிரியான பலன் தர இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கோச்சாரத்தை வச்சு நம்ம அழகா இது பண்ணலாம். அதே மாதிரி காலச்சக்கரம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உலகியல் ஜோதிடமாக இருக்கட்டும், இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல இந்த காலச்சக்கர அடிப்படை அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா மேஷம் தான் தலைப்பகுதி, பிரதான லக்னமாக அமைத்து நம்ம பலன் எடுக்கக்கூடிய தன்மை அப்படின்ற விஷயம். அப்போ இது பொதுவான ஒரு அமைப்பு அப்படிங்கும்போது ஒரு தனி மனித ஜாதகம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா அவங்க பிறக்கக்கூடிய நேரத்துல சூரியனுடைய அமைப்பை வைத்து நம்ம லக்னம் கணித்து பலன் சொல்றோம் இல்லையா? அப்போ காலச்சக்கர அடிப்படையில் மேஷம் லக்னமாகவும் அந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வர்றாரு இல்லையா? அப்போ எல்லா கிரகங்களுக்கும் இரண்டு வீட்டு ஆதிபத்தியம் உண்டு. அதுல இரண்டு கிரகத்துக்கு மட்டும் தான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீடு, அது யாரு? சூரியனுக்கும் சந்திரனுக்கும். இந்த சூரியன் சந்திரன் தாய் அப்படிங்கிறதும் தந்தை அப்படிங்கிற ஒரு அமைப்பும் ராஜா ராணி அப்படின்ற ஒரு விஷயமும் நம்ம எடுத்து வரக்கூடிய ஒரு சூழல். அப்போ இந்த காலச்சக்கர வீட்டுல மேஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்பகுதி செவ்வாயுடைய அமைப்பு, அங்க சூரியன் உச்சமாகிறார் இல்லையா? அப்போ அது அரசு வீடு சார்ந்த ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது ஒரு விஷயம், சிந்தனை செயல்பாடுகள், தலை சார்ந்த விஷயங்கள், இதை சார்ந்த அமைப்புகள் நிச்சயம் காலச்சக்கர ராசியில் முதல் வீடாக இருக்கக்கூடிய மேஷம் பங்கு பெறும் அப்படின்ற ஒரு விஷயம். எப்பவுமே நம்ம பலன் பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா லக்னத்திற்கும் காலச்சக்கர அடிப்படைக்கு இது ஐம்பது சதவீதம் அது ஐம்பது சதவீதம் இணைத்து பார்க்கும் போதுதான் நூறு சதவீதம் பலன் நமக்கு வரும் அப்படின்ற விஷயம். அப்போ ஒருவருக்கு ஒரு முதன்மையான செயல்பாடுகள் அதன் ரீதியான அமைப்புகள் எதன் அடிப்படையில் இருக்கும் போதும், அதே மாதிரி அரசு சார்ந்த விஷயங்கள் இந்த மேஷத்துல பாத்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் ஒண்ணு இருக்கு இல்லையா? இது மருத்துவத்திற்கு ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். அஸ்வினி குமாரர்கள் அவங்க பாத்தீங்கன்னா மருத்துவத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன் அப்படின்றதுதான். அப்போ சூரியனும் செவ்வாயும் தான் மருத்துவத்திற்குண்டான கிரகம். சூரியன் ஆட்சி வீடும், அதே மாதிரி சூரியன், அதாவது சூரியன் உச்ச வீடும், அதே மாதிரி செவ்வாய் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய இந்த மேஷத்துல பாத்தீங்கன்னா எந்த கிரகம் அஸ்வினியில் இருக்கோ அது எந்த பாவகமாக அமையுதோ அந்த ஒரு கார ரீதியான அமைப்புல பாத்தீங்க அப்படின்னா மருத்துவம் சிறப்பாக வரும் அப்படின்னு சொல்லலாம். அவங்க மருத்துவத்துறைக்கு போறது, யூனிஃபார்ம் போட்ட வேலை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது ஒயிட் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும் அப்படின்றதுதான். இதே செவ்வாய் தான் பாத்தீங்கன்னா விருட்சகத்துக்கும் ஆதிபத்தியம் வராரு. அந்த மேஷத்துக்கும் விருட்சகத்துக்கும் ஏன் அப்படின்னா ஏன் ஒண்ணு எட்டுக்கா வராரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பிறந்த உறவுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம் இல்லையா? அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நம்ம முன்னாடி நின்னு செயல்படக்கூடிய தன்மை, நான் இருக்கேன்னு ஒரு ஊக்கத்தை நம்ம கொடுப்போம் இல்லையா? அதே அந்த உறவு அப்படிங்கும் போது ஒரு சின்ன மனசங்கடங்கள், பிரிவினை சார்ந்த செயல்பாடுகள் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா காலச்சக்கரத்துக்கு ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டுக்கு அடுத்து அப்படிங்கும்போது எட்டாவது வீடு. அப்போ திருமண வாழ்க்கைக்கு பின் அப்படிங்கும்போது ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் இந்த உடன்பிறப்பு அப்படிங்கிறது பங்காளி உறவாக மாறுகிறது. அப்போ அந்த குடும்ப இணைவுகள் சார்ந்து அப்படிங்கும்போது அவங்களுக்கு தனித்துவமான குடும்பம் அமையும் போது இந்த சகோதரத்துவம் ரீதியான செயல்பாடுகள்ல ஒரு சங்கடத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்து போகும் அப்படிங்கிறத பங்காளியாக மாறுகிறார்கள். அப்போ இந்த விருச்சிகத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், மேலே இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் விருச்சிகத்திற்கு இருக்கக்கூடிய செவ்வாய் இதனுடைய பேஸ் அப்படிங்கும்போது இங்க யார் நீச்சமாகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சந்திரன் நீச்சமாகிறார் இல்லையா? அப்போ திருமணத்திற்கு பின் அந்த உறவுகள்ல அண்ணன் தம்பி உறவு, அக்கா தங்கச்சி உறவு நம்ம எடுக்கும்போது எதன் அடிப்படையில் பிரச்சனைகள் வருது அப்படின்னா இடம், சொத்து சார்ந்த விஷயங்கள், பரஸ்பர உறவுல ஒரு விரிசல் இருக்குது அப்படிங்கிறது. அப்போ சந்திரன் நீச்சம் இல்லையா? சந்திரன் அப்படிங்கிறது தாய் உறவு. அப்போ இந்த செவ்வாய் வீட்டுல சந்திரன் நீச்சமாவது கால சக்கர வீட்டுல நாலாம் சந்திரன் ஆட்சி வீடாகவும் அங்கு செவ்வாய் நீச்சமாகிறது அப்படிங்கும்போது இந்த சொத்தின் அடிப்படையில் தாய் அந்த எந்த குழந்தைக்கு கொடுக்கிறதுங்கிறதுல அங்க ஒரு போராட்டத்தையும் அதன் ரீதியான மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் உருவாக்கும் அப்படின்றது. அப்போ ஒரு இடத்தில் நன்மைதான ஒரு ஆதிபத்தியம் வாங்கிய அதே செவ்வாய் அந்த வீட்டிற்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டிற்கும் அவரே ஆதிபத்தியமாகிறார். அப்போ ஒரு சிந்தனை செயல்பாடுகள் மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய செயல்பாடே அவங்களுக்கு பாதகமாக மாறக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்றதுதான். கூட பிறந்த உறவுகள் ரீதியான விஷயங்கள், திருமண வாழ்க்கைக்கு பின் ஒரு மன கஷ்டத்தை சந்திக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இந்த காலச்சக்கரத்தை வச்சு நம்ம என்ன சொல்லலாம், கண்டிப்பா சொல்லலாம். அது எந்த அளவுல அப்படிங்கிறது நூறு சதவீதமா இல்ல பாதி பாதி அளவுல தான் இருக்கா, அவங்களால மேனேஜ் பண்ண முடியுமா அப்படின்னா அவங்களுடைய ஜனன ஜாதகம் தான் தீர்மானம் பண்ணணும் அப்படின்ற விஷயம். அதுவே பாத்தீங்கன்னா இந்த காலச்சக்கர பேஸ்ல பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் இரண்டாவது வீட்டுக்கு அதிபதியா வர்றாரு இல்லையா? இரண்டுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா என்ன நம்ம சொல்லுவோம்? வருமானம், குடும்பம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பணம் சார்ந்து வருவதும் செலவு செய்வது இந்த மாதிரி விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்கள் இந்த இரண்டாம் இடமே ஒருவருடைய பேச்சு தன்மை அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் அப்படின்னா ஒருவருடைய முக அமைப்பு அப்படிங்கிறது இரண்டாம் இடமே சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு விஷயம். அப்போ இந்த பணம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா கையிருப்பு பணத்துக்கு அதிபதி யாரு? சுக்கிர பகவான் இவர்தான் அந்த வீட்டுக்கு அதிபதியா வர்றாரு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எல்லா கிரகங்களுக்கும் ரெண்டு அதிபதியும் இருக்கு. ஒரு கிரக திசை நடக்கும் போதோ இல்ல ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த லக்னம் சொல்லக்கூடிய அமைப்பு சுக்கிரன் ரிஷபம் வேலை செய்வது, அதற்கு இன்னொரு அதிபதி இல்லையா, அந்த துலாம் வீடும் ஆதிபத்தியமாகும். அப்போ இந்த துலாம் இயங்கக்கூடிய தன்மை இந்த ரிஷபத்திற்கு பாத்தீங்கன்னா துலாம் ஒண்ணு ஆறா வரும். இந்த ரிஷபத்துக்கு எண்ணி வந்தீங்கன்னா ஆறு பிளஸ் எட்டா அமையக்கூடிய தன்மை. அப்போ ஒரு குடும்ப வாழ்க்கை ரீதியான ஒரு செயல்பாடுகள் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா பணம், காசு, வருமானம் சார்ந்த ஒரு ஆக்ஷன் இருக்கும்போது இன்னொரு ஆதிபத்தியமாகிய ஏழாம் இடம் சொல்லக்கூடிய குடும்ப உறவுகள், கணவன் மனைவியே ஒரு விரிசலை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பா வரும். இல்ல நாங்க கணவன் மனைவி இணக்கமா இருக்கோம், உறவுகள் சாதகமா சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னா இன்னொரு ஆதிபத்தியமான இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய அந்த பொருளாதார ரீதியான விஷயத்துல கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு ஒரு மைனஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்றதுதான். அது எதன் அடிப்படையில அதீதமாக இருக்கா கம்மியாக இருக்கா பேலன்ஸ் பண்ணுவாங்கிறத அவங்களுடைய ஜனன ஜாதகம் டிசைட் பண்ணும் அப்படின்ற விஷயம் தான். அதை விட ஒரு விஷயம், காலச்சக்கரத்துக்கு எல்லா விஷயத்திலும் சுக்கிரன் அப்படிங்கும்போது சுக போக இன்பத்திற்கு அதிபதி. அவரே திருமணாதிபதியாகவும் குடும்பாதிபதியாகவும் வர்றாரு. எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்டா மனுஷன் பாத்தீங்கன்னா எந்த ஒரு செயல்பாட்டிலும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க இல்லையா? இதுவே போதும் ஒரு ஆழ்ந்த ஒரு அமைப்புல இருக்கும்போது இதுலதான் பாத்தீங்கன்னா ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. இந்த வீடுக்கு அந்த வீடு ஆறா இருக்கும்போது ஒரு ஒரு பாவகம் இயங்கி இன்னொரு பாவகம் ஒரு ஏக்கத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிற மாதிரியே இந்த காலச்சக்கர அடிப்படையில மாரகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த மாரகம் அப்படிங்கும்போது இரண்டு ஏழு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீடே வரும். ஒரு நன்மைகள் நடக்குது அப்படின்னா ஒரு மாரகத்தை பெறுகிறாங்க. அது ஒரு சில சங்கடங்களுக்கு பின் நடைபெறக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது காலச்சக்கரத்திலே கண்டிப்பாக பேச அமைது அப்படின்ற விஷயம் தான். செகண்ட் ஒன், புதன் அப்படிங்கிற போது பாத்தீங்கன்னா காலச்சக்கரத்துக்கு மூன்றாம் அதிபதியாக வர்றாங்க. புதன் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், தெனாலி ராமன் அப்படின்னு சொல்லுவோம். புதன் அறிவு கிரகம். ஒரு செயல்பாடு செய்வதில் கழுவு மீன்ல நழுவு மீன் அப்படின்னா புதனுடைய அமைப்பு. அதுல மிதுனம் அப்படிங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா அடுத்து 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 அப்டேஷன் ஆகிட்டே இருப்பாங்க. துரு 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 துருன்னு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். மிதுன ராசியா இருக்கட்டும், இல்ல மிதுன லக்னமாக கூட இருக்கட்டுங்க, அவங்களுக்கு இல்ல மிதுனத்திலே ஒரு கிரகம் தசாபுத்தி நடந்தா அவங்க ஆக்ஷன் எப்படி இருக்கும்? துரு துருன்னு இருப்பாங்க. ஒரு இடத்துல புடிச்சு வைக்க முடியாது. அவ அதாவது கிருஷ்ணரை நம்ம அதை கட்டி வச்சா கூட அதை இழுத்து போவாங்க அந்த மாதிரி அவங்க ஒரு இடத்துல பிடிச்சே வைக்க முடியாது. அங்க போறேன் இங்க போறேன் அதை அதை பண்றேன் இதை பண்றேன்னு அதே மாதிரிதான் வேலை ரீதியான செயல்பாடுகள் மாற்றத்தை அதிகமா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லுவோம். தைரிய வீரிய ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் அப்படிங்கிறதும் இளைய சகோதரம் இந்த மூணாம் இடம் அப்படின்னாலும் புதன் காரம் வகிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது. அறிவுக்கு இடம் கொடுக்கக்கூடிய இடம் இந்த புதனுடைய அமைப்பு அப்படிங்கும் போது இதுக்கு இன்னொரு வீடு இருக்கு இல்லையா? புதனுக்கு ரெண்டு ரெண்டு ஆதிபத்தியம் சொல்றோம். ஒண்ணு எந்த வீடு பிளஸ்ஸா இருக்கோ அதுவே இன்னொரு வீடு மைனஸாகவும் அமையக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்றது. அது எந்த அடிப்படையில பிளஸ் மைனஸ் அவங்க ஜாதகம் தான் சொல்லக்கூடிய ஒரு சூழல். அப்போ இந்த தைரிய வீரிய ஸ்தானம், சுய முயற்சி, செயல்பாடுகள், அறிவுத்திறன், படிப்புக்குண்டான வேலை, கம்யூனிகேஷன், இதன் ரீதியான லாபங்கள் அத்துணையும் பாத்தீங்க அப்படின்னா இந்த மிதுனம் தான் புரியுது. அப்போ இந்த மிதுனம் அப்படிங்கும்போது இன்னொரு ஆதிபத்திய வீடு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா கன்னி வீடு இல்லையா? அப்போ இந்த கன்னி வீடு அப்படிங்கும்போது காலச்சக்கரத்துக்கு என்னவா வருது? ஆறாவது வீடு. இப்ப இதுல என்னெல்லாம் நம்ம பார்த்தோமோ இந்த கன்னி வீட்டுல பாருங்க, வேலை சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸ், இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா இதுலதான் அடங்கியிருக்கு. ஒரு வீட்டு வருமானம், வாடகை, இது மாதிரியான விஷயங்கள் வெற்றி ஸ்தானம் அதனோடு ஒரு போராட்டத்தை சந்திக்கக்கூடிய பாவகம் அப்படின்னா இந்த ஆறாம் இடத்துல சொல்லலாம். ஒரு சேலஞ்சர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வரக்கூடிய எதிரிகள் வலுவானவங்களா இல்ல வலு குறைந்தவர்களா, இதன் அடிப்படையிலான எதிரிகளாக இருப்பாங்க. பெண்ணா ஆணா, அது உறவுகளா அந்நியமா அப்படிங்கிறத இந்த ஆறாம் இடம் தான் தெரிவிக்கும். எப்படி நம்ம மூணாவது வீடு அறிவு சார்ந்து நம்ம வேலை கம்யூனிகேஷன் சொன்னோம் இல்லையா? இந்த ஆறாவது வீடு வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், படிப்புக்கான வேலை அப்படின்ற விஷயத்தோடு பாத்தீங்கன்னா லோன் சார்ந்த விஷயங்கள், லோன் வாங்கக்கூடிய தன்மைகள், இது எல்லாமே இந்த ஆறாம் பாவக ரீதியான செயல்பாடுகளை குறிப்பிடக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றதுதான். அப்போ இந்த புதன் பகவான் எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, ஒருத்தருக்கு புதன் திசை வரும்போது அப்படிங்கும்போது அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் சிறு சிறு சங்கடங்கள், கணவன் மனைவி பரஸ்பர அன்பு சார்ந்த விஷயங்கள் குறையக்கூடிய தன்மை இருக்கும். ரெண்டாவது அவங்க உறவுகளை விரிசல் வருவது அப்படிங்கிறது இல்ல நாங்க நல்லாதான் இருக்கோம் அப்படின்னா அது எந்த அடிப்படையில போகுது? காரகங்கள் பல கோடி நம்ம எடுக்கலாம். ஒரு ஆதிபத்திய வீட்டுக்கும் அந்த கிரக அமைப்புகளுக்கும் நம்ம எடுக்கலாம். அப்போ இந்த ரீதியான செயல்பாடுகளை சுப பிரிவாக வேலைக்காக பிரித்து வைக்கக்கூடிய தன்மைகள், அதனோட கடன் உருவாகுது, தேவையில்லாத பிரச்சனை, பகவான் சம்பந்தப்படும் போது கேஸ், கோர்ட்டு கேஸ் இது மாதிரியான செயல்பாடுகளை கொடுக்கும். அப்போ நிதானமாக செயல்படணும். புதன் திசை வந்தாலே ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய அமைப்பு. அதுல நிறைய விஷயம் நன்மை இருக்கு. அதை எப்படி நம்ம பிளஸ்ஸா மாத்திக்கணும், மைனஸா இருக்கிறதை எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத நம்ம அழகா அவங்களுடைய ஜனன ஜாதகத்தை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஆய்வு பண்ணி எடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, புதன் வீடுனா இளமைக்கு அதிபதி புதன். அப்போ மிதுனத்தில் இருந்து அமைப்பு திசாபதியோ அல்லது லக்னம் ராசியா இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய செயல்பாடுகள் இளமையாக இருக்கக்கூடிய தன்மை கண்டிப்பா அவங்களுடைய தோற்றத்துல இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். ரெண்டாவது, இந்த இதை சார்ந்த ராசி லக்னக்காரர்களை ஒரு ஒரு வேலை செய்ய ஒரு காரியம் கை வரணும் அப்படின்னா அவங்களை கூட்டிட்டு போகும்போது நிச்சயமா அவங்களுக்கு காரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய சூழல் அமையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய அமைப்பு. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் இல்லையா, என்னதான் பாத்தீங்க அப்படின்னா இந்த காலச்சக்கர அடிப்படையில ராஜா ராணி சிப்பாய்கள் நிறைய பேர் இருப்பாங்க. செவ்வாய் ரெண்டாதிபதினு சொல்லுவோம். அப்போ புலமை அப்படின்னு சொல்லக்கூடிய புலவர்கள் புதன் ஒன்று ரெண்டு இருக்கக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் கலைத்துறை, அவருடைய மகிழ்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது மாதிரி விஷயங்கள், சேனாதிபதி மற்றும் தலைவர்கள், அது பொதுமக்கள், இந்த மாதிரி சனி பகவானுடைய வீடு இரண்டுன்னு சொல்லுவோம். ஆனால் ராஜா ராணி பிளஸ் அந்த அந்த நாட்டுக்கு ஆளுமை ராஜா தானே. அந்த மாதிரி சூரியனுக்கு ஒரு வீடும் சந்திரனுக்கு ஒரு வீடும், ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்தாலும் குடும்பத்துக்கு எடுக்கலாம், நாட்டுக்கு எடுக்கலாம், மக்களுக்கு எடுக்கலாம், எந்த இடமாக எடுத்தாலும் சூரியனும் சந்திரனும் என்ன பண்ணலாம், பேஸ் பண்ணி எடுக்கக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்றதுதான். அப்போ சிட்டி பெரியம்மா உறவுகள் ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் தாய்க்கு நிகரான அமைப்பு அப்படின்றது இருக்குமான இருக்காது இல்லையா? அப்போ சந்திரன் அப்படிங்கும் போது தாய்மை அப்படின்ற ஒரு உறவுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அப்போ சந்திரனுடைய அமைப்பு பாத்தீங்க அப்படின்னா இயற்கையா காலச்சக்கரத்துக்கு நான்காம் இடம் அப்படின்றது ஒருவருடைய உடல் சார்ந்த விஷயங்கள், உடல் அமைப்பு அப்படிங்கிறது நான்காம் இடம் சந்திரனை வச்சு நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம் அப்படிங்கும்போது தாய் உறவு அப்படிங்கிறது அந்த நான்காம் இடம் அப்படின்றதுதான். அப்போ என்னதான் நம்ம வந்து ஒரு ஆக்டிவேஷன்ல நம்ம வலுவா ஸ்ட்ராங்கா நம்ம இருந்தாலும் கூட அன்பு பாச நேசம் அப்படிங்கும்போது தாய் அப்படிங்கிற உறவு நம்ம அடிக்கிறது இல்லையா? நம்ம தாய் மட்டும்தான் நம்ம எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கூடிய ஒரு தன்மை இருக்கு அந்த விஷயம். சோ அந்த செவ்வாய் அந்த வீரியம் கோபம் அப்படின்னு சொல்ல செவ்வாய் தாய்மை அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டுல நீச்சமாகறாங்க. அப்போ சந்திரனுடைய அமைப்புகள் அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் சந்திர தசாபுத்தியோ அல்லது சந்திரனுடைய வீடு ராசி லக்னமாக அமையுதோ அவங்க பாத்தீங்க அப்படின்னா அன்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கரைஞ்சி உருவக்கூடிய சூழல் கண்டிப்பா இருக்கும். தாய்மை உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க. அதுலயே பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் ஏமாற்றம் ஏமாற்றக்கூடிய சூழல் இது மாதிரியான ஒரு விஷயங்களும் கண்டிப்பா வரும் அப்படின்றதுதான். ஆனா இந்த கடகராசி கடக லக்னம் கடகத்தில் நின்று ஒரு திசாபத்தி நடக்கும் பொழுது சொத்து ரீதியான செயல்பாடுகள், வாகன ரீதியான செயல்பாடுகள் நீங்க செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் முதல் சொத்தோ இல்ல முதல் வாகனம் ஒரு தேய்மானத்தை கொடுத்து இரண்டாவதாக அமைவது அப்படிங்கிறதுதான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்கும். கடல் தாண்டிய பயணம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். பிறந்த ஊர்ல வசிக்கக்கூடிய சூழல் கட்டாயம் இருக்காது. அப்படியே இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி தடைபடும் அப்படிங்கறதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. செகண்ட் ஒன், அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த காலச்சக்கர அடிப்படை அப்படிங்கும் போது ஒவ்வொரு வீட்டுக்கும் ஏன் இவங்களெல்லாம் அமைப்புகள் வச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம சொல்லிக்கிட்டே வரோம் இல்லையா? இள இளைய சகோதரம் அப்படின்னா புதன் அப்படின்னு சொல்றோம், தைரிய வீரிய ஸ்தானம் அப்படிங்கும் போது அப்போ ஒருடைய சிந்தனை அப்படின்னா செவ்வாய் பகவான், இரண்டாம் இடம் குடும்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம், அதுக்கு சுக்கிர பகவான். இப்படி நம்ம ஒவ்வொன்னா நம்ம பார்த்துட்டு வர்றோம். அப்போ இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்ல பாத்தீங்க அப்படின்னா சிம்மம் இடம்பெறுது. இந்த தந்தை உறவா இருந்த ஒரு குடும்பமாக எடுக்கும் போது தந்தை அப்படின்னும், வேலை செய்யக்கூடிய ஸ்தாபனங்கள் எடுக்கும் போது முதலாளித்துவம் அப்படின்னும், நாடு அப்படின்னு சொல்லி எடுக்கும் போது பாத்தீங்கன்னா அரசாங்கம், அரசியல் மற்றும் அதில் இருக்கக்கூடிய தலைவர் அப்படின்ற ஒரு விஷயமும், அரசு, அதே மாதிரி அரசு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ராஜாவாக இருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது எல்லா இடங்களிலும் முதன்மை வகிக்கக்கூடிய அமைப்பு இந்த சூரியனுக்கே பிரதானம் அப்படின்றதுதான். எப்பவுமே தன் கடமைகள் அப்படிங்கும் போது யாருக்காகவும் எதுக்காகவும் சூரிய உதயம் அப்படிங்கிறது நிக்குமா? நிக்காது. தன்னுடைய கடமையை எப்படி செய்கிறதோ அதே மாதிரி சூரியனுடைய வீடு ராசி லக்னமா இருக்கக்கூடியவங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் அவங்க நினைக்கிறத மாத்திக்கவே மாட்டாங்க. அதிகார தோரணை கண்டிப்பா இருக்கும். கரெக்டா இருக்கணும், பர்ஃபெக்டா இருக்கணும், பொய் சொல்லக்கூடாதுன்னு ஒரு ஒரு விஷயம் அவங்க குனிந்து வளைந்து செய்வாங்களான்னு கேட்டா கிடையாது. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டோட சேர்த்து நிமிர்ந்து நேரா நின்று அவங்களுடைய செயல்பாடுகள் ஒரு ராஜாங்க மாதிரியும் இருக்கும். ஆனா அதன் ரீதியாக அடி வாங்குவாங்களா, சாதகமாக இருக்காங்கிறது அவங்களுடைய ஜனன ஜாதகமும் அந்த சூரியன் இருக்கும் வலிமையை பொறுத்துதான் நம்ம சொல்லுவோம். ஒருவருடைய லக்னத்துக்கு சூரியன் பாத்தீங்க அப்படின்னா உதாரணத்தோடய நம்ம போலாமா? ஆஹ் சிம்மத்திலேயே சூரியன் ஆட்சியா இருக்கு, அப்போ சூப்பரா இருக்கு இல்லையா? ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்ன ட்விஸ்ட் அப்படின்னா மகர லக்னம், மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சூரியன் என்ன ஆதிபத்தியம் வர்றாரு?
எட்டாம் இடமா வர்றாரு. அப்ப தந்தை உறவுகள்ல ஒரு பாதகத்தை கண்டிப்பா ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல். தந்தை உறவு இருந்து பயன் இல்லாம இருக்கிறது, இல்ல தந்தை இல்லாத அமைப்புன்ற ஒரு விஷயத்த நமக்கு என்ன பண்ணிடும், இந்த கிரக அமைப்புகள் கொடுத்துரும். ஆட்சி உச்சம் அப்படிங்கும் போதும் ராஜயோகம் அப்படிங்கும் போதும் நீச்ச பங்க ராஜ்யம் அப்படின்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, இது எல்லாமே உண்டு, யோகம்தான். ஆனால் இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தால் மட்டுமே அந்த யோகங்கள் வேலை செய்யும். அதை மாறி செய் இருக்கும்போது என்ன ஆகும், அது பாதகமாக செய்யக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது தான். இந்த கால சக்கர வீட்டுல இப்ப உதாரணமா நம்ம சிம்மம் வரைக்கும் வந்துட்டோமா, இப்ப நம்ம இந்த வீட்டுல நம்ம இந்த லைவ்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம முடிஞ்ச வரைக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நம்ம சொல்லுவோம். முடியாத பட்சத்துக்கு அடுத்த வாரம் கண்டிப்பா இதனுடைய ஃபைனல் பண்ணிடலாம், சரிங்களா? அப்போ சூரியன் வீட்டுக்குள்ள ராகு கேது வரும்போதோ இல்ல குரு பகவான் வரும்போதோ சனி பகவான் வரும்போதோ கோச்சார ரீதியாக நிச்சயமாக பலன்கள் மாறுபடும். அதுக்காக தான் நான் வந்து காலச்சக்கரத்தை முதல்ல பேசி எடுத்து அதற்குள்ள இவங்க எல்லாம் வந்தா எப்படி பலன் வருங்கிறத நம்ம தெளிவா கிளாரிட்டியா நம்ம பாத்துருவோம். இந்த ஒரு லைவ்ல முடியலனாலும் நெக்ஸ்ட் ஒன்லயும் நம்ம இதை ஜாயினா நம்ம எடுத்துட்டு போகலாம், சரிங்களா? அப்போ இந்த சூரியனுடைய அமைப்புகள் அப்படிங்கறதுல நம்ம சொன்னோம், சூரியன் எல்லாத்துக்கும் பிரதானம், ஆளுமை. அதே மகர ராசி மகர லக்கணக்காரங்களுக்கு எட்டுல சூரியன் ஆட்சியாகவோ அதாவது இருக்கும்போது என்ன ஆயிடும், அவங்களுக்கு அரசாங்க ரீதியான தொந்தரவுகள், அதன் ரீதியான செயல்பாடுகள் ஒரு மைனஸ் கொடுத்துட்டே இருக்கும், ஒரு இடைஞ்சலை கொடுத்துட்டே இருக்கும். அது வெற்றி ஆகுமா அப்படின்னா அவங்க வாங்கிய நட்சத்திரம் நல்ல ஒரு அமைப்புல இருக்கும் போது போராடி ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லலாம் இல்லையா? அந்த நட்சத்திரமும் மறையப்படும் போது நிச்சயம் அவங்களுக்கு அதன் ரீதியான உறவுகள்ல அடி விழுகும். வேலைக்கு போனா அங்க இருக்கக்கூடிய முதலாளினால மன உளைச்சல் வரும். குடும்பம்னு எடுத்துட்டா தந்தை உறவுல ஒரு மன உளைச்சல் வரும். அதே மாதிரி தலை மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய மூத்த மகன் ரீதியாக ஒரு மன உளைச்சல் வரக்கூடிய சூழல், அரசாங்கம் ரீதியான வண்டி வாகனம், அரசு துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசு வேலை செய்யக்கூடியவங்க, இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகள்ல கண்டிப்பா உங்களுக்கு என்ன வரும், தொந்தரவுகள் வரும். நம்ம சூரியனை மட்டும்தான் சொல்றோம், இது பேஸ் எல்லா கிரகங்களுக்கும் வரக்கூடிய ஒரு சூழல் அப்படின்றதுதான். அப்போ காலச்சக்கரம் அப்படின்னு சொல்லும் போது குரு பகவான் பாதிக்கப்பட்டாலும் கூட சூரியன் நல்ல அமைப்புகளாக ஒன்னைந்து ஒன்பதில் இருந்து ஆட்சி உச்சமாக ராஜ யோகத்துல இருக்கும் போது, நீச்ச பங்க ராஜயோகத்துல இருக்கும் போது அவங்களுக்கு குழந்தை ஸ்தானம் எப்படி இருக்கும், நிச்சயமா உருவாகும்னு சொல்லலாம். அவங்க லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி பாதிக்கப்பட்டாலும் கால சக்கரத்திற்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வலுப்பெறும் போது அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு உண்டு அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம், அடிச்சு சொல்லலாம். அப்போ லக்னமும் காலச்சக்கரமும் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் நம்ம பாக்குறோம் இல்லையா? ஒரு பாவகம் மைனஸா இருந்தாலும் இன்னொரு பாவகம் நம்மள பா பாதுகாக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் தான். இது ரெண்டு கேட்டகரி இருக்குங்க, காலச்சக்கரமும் லக்ன பாவக ரீதியான ஒரு செயல்பாடுகளும் அப்படின்ற ஒரு விஷயம். அதே மாதிரி பாவகங்களும் கிரக காரகத்துவம் அப்படின்ற ஒரு பேஸ் இருக்கு. ஏதாவது ஒண்ணு நம்மளை மேனேஜ் பண்ணி வாழ்க்கையில முன்னேறக்கூடிய தன்மை இருக்கு. யாரு சாதகமா இருக்காங்கன்னு பார்த்து அதன் ரீதியாக நம்ம செயல்படும் போது வெற்றியை நம்ம காணக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு அப்படின்ற ஒரு விஷயம் தான். செகண்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா இந்த சூரியன் அப்படிங்கிறது நம்ம இந்த ஆதிபத்திய ரீதியான ஒரு அமைப்புக்கு நம்ம சொல்லிட்டோம் இல்லையா? அப்போ அரசாங்கம், அரசியல், முதன்மை, போஸ்டிங் இது மாதிரியான ஒரு விஷயங்கள் செயல்படக்கூடிய தன்மைக்கு சூரியன் வகாரம் வகிக்கிறதுனால அவங்களுக்கு ஈஸியா கிடைக்குமா இல்ல கஷ்டப்படணுமா அப்படின்ற ஒரு விஷயத்த நிச்சயமா நம்மளால என்ன செய்யலாம், சொல்ல முடியும் அப்படின்றதுதான். உங்களுடைய ஜனன ஜாதகமும் பாதிக்கப்பட்டு கோச்சார ரீதியான ஒரு அமைப்புகள்ல அந்த கோச்சார கிரகங்கள் ஒரு பாதிக்கப்படும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றதுதான். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆதிபத்தியம் அப்படிங்கறதுல நம்ம அடுத்து இருக்கக்கூடிய வீட்டையும் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? கன்னி வீடு பிளஸ் துலாம் அப்படிங்கும் போதும் நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா துலாம் சுக்கிரனுக்கு ரெண்டு வீடு ஆதிபத்தியம்னு சொன்னேன் இல்லையா? குடும்பம், கூட்டம், சங்கம் இது மாதிரியான ஒரு விஷயத்துக்கு இரண்டாவது வீடம் அப்படிங்கும் போது அந்த வருமானம், கூட்டு தொழில், கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் ஏழாம் இடமா வரும். பொதுமக்கள் அப்படின்றதே பாத்தீங்கன்னா ஏழாம் இடமாக வரும். ஒரு கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லி எடுத்தாலும் சரி, ஒரு இன்னொரு நபரை நம்ம சந்திக்கிறது அதன் ரீதியாக நமக்கு லாபமா நட்டமா அப்படிங்கிறத இந்த ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பா நமக்கு அறிவுறுத்தக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும் அப்படின்றதுதான். பொதுவாவே பாத்தீங்கன்னா மார்க்கெட் பிளேஸ் அப்படின்னாலே துலாம நம்ம சொல்லலாம். அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் உச்சமாகிறாரு. அப்போ இங்க பாத்தீங்க அப்படின்னா தொழிலாளிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒர்க்கர்ஸ் அதிகமா இருக்கக்கூடிய சூழல், அங்க வந்து லாபம் பெறக்கூடிய ஒரு தன்மை அப்படின்ற விஷயம் இருக்கு அப்படின்றதுதான். விருச்சகம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம் அப்படின்னா செவ்வாயுடைய இன்னொரு ஆதிபத்திய வீடு அப்படின்னு சொல்றோம். இந்த விருச்சகத்துல பாத்தீங்கன்னா பல பொக்கிசங்கள் கண்டிப்பா உண்டு நம்ம சொல்லலாம். விருச்சகத்தை பத்தி பேசணும்னா பல நேரங்கள் பல மணி நேரம் கூட நம்ம பேசணும்ன்ற ஒரு அமைப்பு தான். அப்போ ஒருவருடைய ரகசியம் அப்படிங்கிறது காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடத்தையும் அவர்களுக்கு லக்னத்திற்கு எட்டாம் இடத்தையும் எடுக்கும் போது நூறு சதவீதம் நம்ம என்ன பண்ண முடியும், சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். விருச்சகத்துலதான் புதையல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. எதிர்பாராத லாபம், யோகம் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பா உண்டு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், எதிர்பாராத விஷயம், கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படின்றதுக்கு நூறு சதவீதம் தகுதியான ஒரு வீடுனா அது விருச்சகம் தான். செகண்ட், எனக்கு வந்து புதையல் யோகம் இருக்கா, அதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்னா விருச்சகம் இல்லாமல் உங்களுக்கு அது செயல்படாது. அதே மாதிரி இந்த விருச்சகத்துல பாத்தீங்க அப்படின்னா சூரியன் இருக்கிறார் அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு எட்டு இல்லையா? அப்போ சூரியன் அமையும் போது பங்காளி உறவுகள் ரீதியாக பங்காளி